தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உன்னால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆழ்ந்த ஆப்ஷன் இருக்கோ அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் பாக்குறவங்களுக்கு எல்லாம் என்னுடைய தோற்றம் எப்படி இருக்கு தெரியுங்களா சிங்க நடை போட்டு சிகரத்துல ஏறு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாட்டுல கோடீஸ்வரர் ஆன மாதிரி பாக்குறாங்க என் பக்கம் இருந்து என்னுடைய நிலைமையை நான் உங்களுக்கு உணர வச்சேன்னு வச்சுக்கோங்களேன் ஏய் எப்படிப்பா நீ உயிரோடு இருக்க இவ்வளவு பிரச்சனையும் தலையில போட்டுக்கிட்டு இருக்க எப்பா சாமி விடு உன்னுடைய கஷ்டத்தை நான் காதல கேட்கவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை சுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க அட அப்படியே கேட்டா மட்டும் எனக்கு நமக்கு எதுனா வந்துட்டு நல்லது பண்ண போறாங்க ஓ அப்பாடா இப்பதான் என்னுடைய வைத்திருச்சலே அடங்கி இருக்கு இவ்வளவு கஷ்டப்படுறியா சரி சரி நான் போய் இப்பவே கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன் உனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்க சொல்லி அப்படின்னு கூட இருக்கவங்க யோசிக்கிறாங்க இந்த கடவுளை சரிவா இந்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டியா அடுத்த சப்ஜெக்டையும் முடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை முடிகிறதுக்கு முன்னாடி அடுத்த பிரச்சனையை கொடுத்துறாரு கடவுளை இருப்பா இரு ஏன் அப்படிங்கிற மாதிரி கடவுள் கிட்ட போராடுறதா இல்ல இந்த கஷ்டத்தை கொடுக்க சொந்த பந்தங்கள் இருக்கவங்களும் இருக்காங்க வந்தவங்களும் வினையா இருக்காங்க யாரு தான் அடிங்க பரவாயில்ல எவ்வளவு உங்களால் அடிக்க முடியுமோ அடிங்க நானும் முடிஞ்சா வாழ்ற இல்லையாட்டி மண்ணோட மண்ணா போறேன் இப்படின்னு நிறைய இடங்கள்ல சிங்கம் எப்படி தன்னுடைய பலத்தை மறந்து சர்க்கஸ் கூடாரத்துல ஒரு குச்சிக்கு பயந்து இருக்கிற மாதிரி நான் மட்டும் இந்த மாதிரி அடங்கி ஒடுங்கி இல்லாட்டி நிறைய பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியா மாறிடும் நிறைய பேருடைய சந்தோஷம் காணாம போயிடும் சில பல காரணங்களுக்காக சூழல் கைதியா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன் இதிலிருந்து வெளியே வர என்னால முடியும் ஆனா வெளியே வந்தேன் அப்படின்னா அதனால பாதிக்கப்படக்கூடிய கஷ்டத்தை பாக்குறதுக்கு எனக்கு மனசுல தெம்பில்லை சிங்கமா இருக்கணும் இல்ல சிறுத்தையா இருக்கணும் இல்ல மாற மாறக்கூட நான் ரெடி தயவு செஞ்சு கொஞ்சமாவது மனசாட்சியுடைய என்னுடைய பக்கத்தையும் பாருங்க அப்படின்னு யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியாம ஒரு நாள் நமக்கு நல்ல ஆழம் பிறக்கும் அப்படிங்கிறத மனசுல ஏதாவது ஒரு இடத்துல நம்பிக்கையை ஒழிச்சு வச்சுக்கிட்டு வாழக்கூடிய சிம்மத்திற்கு ரொம்ப பேசுறோமா ஏன்னா சிம்மத்துடைய சங்கடங்கள் அந்த அளவுக்கு இருக்கு இத பாக்குறப்ப கூட வந்து சிம்மம் யோசிப்பீங்க ஏமா தாயே எங்க இருக்க நீ ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டு ஏதோ நீ சொல்ற இப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் இருக்கு எங்கேயோ இருக்கிற நீயாவது என்னைய மனசை புரிஞ்சு போலையே அப்படின்னு யோசிப்பீங்க தயவு செஞ்சு சொல்றேன் சிம்மத்திற்கு நம்ம வந்து ஒரு புத்தகம் எழுதலாம் அந்த அளவுக்கு நம்ம நம்ம சிம் கணிப்பை வந்துட்டு அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி இருக்கோம் சோ அது ஒரு புறம் இருக்கட்டும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்துல எடுத்தோம் கவித்தோன்னு பேசி இருப்பீங்க ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு அதுக்கு அப்படியே உல்ட்டாவா இப்ப சைலண்டா போயிட்டு இருக்கீங்க என்ன சொல்லுவாங்கல்ல புள்ள பூச்சிகள் எல்லாம் கொடுக்கு முளைக்கல மாதிரி முதுகெலும்பு இல்லாதவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெஞ்ச நிமிஷம் தீட்டு சுத்திட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு தராதரம் இருக்கு இருந்தாலும் என்னுடைய வார்த்தைகள் அங்க எடுபடல பேச முடியல இப்படி தன்னுடைய மனசுல இருக்கிறத வெளிக்காட்டாம வெளிக்காட்ட யாரும் வாய்ப்பும் கொடுக்காம வாழக்கூடிய சிம்மத்திற்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கறது நான் சொல்றேன் திருப்தியா மனசுல இருந்து நான் பேசுறேன் மூன்று யோகமான அமைப்பு காத்துட்டு இருக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கறது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போகுது இப்ப நான் இந்த அளவுக்கு உங்க சைடுல இருந்து பேசின இல்லையா இது எல்லாமே தலைகீழா மாறப்போகுது சந்தோஷம் மட்டுமே உங்க மனசுல குடிகொள்ள போகுது நீங்க பட்ட கஷ்டம் காயங்கள் எல்லாமே காணாம போக போகுது திடீர்னு ஒரு பெரிய மழையளவு இருந்த பிரச்சனை அது இருந்த இடம் தெரியாம போனா எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு இரவுல உங்க வாழ்க்கை மாறுற மாதிரி நம்ம தமிழ் படத்துல வந்து பார்த்தோம்னா ஹீரோஸ் எல்லாம் ரொம்ப கடினமா உழைச்சு ஒரே பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துருவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த ஒரு மாசம் உங்களுக்கு நீங்க ஹீரோவாக மாற போறீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க கோடீஸ்வரர் ஆக போறீங்க நினைச்சதெல்லாம் உங்க கைக்கு வருங்க நினைச்சது நினைச்ச மாதிரி நடந்துச்சுனாவே சிம்மத்தோட நினைப்புக்கு ஏத்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழா மாறிடும் ஏனா எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய சிம்மத்திற்கு புரட்டாசி மாதம் பொதுவா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய மாற்றத்தை அடிப்படையாக வைத்துதான் தமிழ் மாதமே பிறக்குதுங்க அது சில ராசிக்காரங்களுக்கு வியக்கத்தக்க வாய்ப்புகளை கொடுத்திருக்கு அதுல ஒருத்தவங்களா வளம் வரக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்மத்திற்கு எப்படி இருக்குங்கிறத சுருக்கமா சொன்னேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பா இருக்கும் அதாவது கடும் பசியில இருக்கவங்களுக்கு பாலும் பழமும் கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் பொழிய போகுது புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றி அடையும் இடங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருந்த பண உதவி கிடைக்கும் வணிகர்களை பொறுத்த வரைக்கும் அதிக லாபத்தை பெறப்போறீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் எதிர்காலத்துக்கு நீங்க எதிர்பாராத அளவில் நிதி நன்மைகளை தரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பல விதங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்பு தர போகுது அதாவது சின்னதா முயற்சி செஞ்சீங்கன்னா கூட அதுல வந்து பெரிய வெற்றி கிடைக்கும் உங்களுடைய திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடக்குங்க நிதிநிலையில முன்னேற்றம் அடைய போறீங்க தொழில்ல வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சாதனை படைக்க போறீங்க மாதத்துடைய நடுப்பகுதியில குடும்ப பிரச்சனைகள் மற்றவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே காணாம போக போகுது காதல் விஷயத்துல அதிர்ஷ்டம் நிறைந்த நிறைந்தவராக நீங்க வளம் வர போறீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அன்புக்கு அடிமையாவீங்க உங்களுடைய துணையின் ஆதரவாளர் மன மகிழ்ச்சி அடைய போறீங்க துணையுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது உங்களுடைய ஆரோக்கியம் எந்த வித குறையும் இல்லாமல் மேம்பட போகுதுங்க சோ பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு ரொம்பவே சாதகமான லாபகரமான மாதமாக அமைஞ்சிருக்கு இப்போ நம்ம பொதுவா பார்த்திருக்கோம் இன்னும் கூடுதலா நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் தெளிவா கிடைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவா சிம்மம் அப்படின்னு சொல்லுவோம் நட்சத்திர பலன்கள் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா சிம்மம்னு சொல்றதை விட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குங்க இதுல தான் வந்துட்டு மாற்றம் வரும் நம்ம இப்போ ஒரு பலன் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிலர் வந்துட்டு இப்ப சிம்மத்திற்கு சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா இல்லைங்க நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே தான் ஒரு சிலது எனக்கு மாறுபடுதுன்னு சொல்லுவீங்க இல்லையா அது வந்து இந்த மாதிரி நட்சத்திர பலன்களை பொறுத்து தாங்க மாறுபடும் தலைப்பை பார்த்த உடனே சிம்ம சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே யோசிச்சிருப்பீங்க மூன்று யோகமா அது என்னென்ன யோகம் எனக்கெல்லாம் யோகம் வருமானம் கூட யோசிப்பீங்க இல்லையா நான் தெளிவா சொல்றேங்க கேட்டுக்கோங்க சுக்கர பகவான் அயன சயன போக ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய சொந்த ராசிக்கு மாற்றமாகறாருங்க புதன் பகவான் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாக யோகத்தை கொடுக்கிறார் அடுத்ததா கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைந்து யோகத்தை கொடுக்கிறார் இதனால சிம்மத்திற்கு அற்புதமான பலன்களை தரப்போறாங்க இந்த மாதம் முழுவதுமே எல்லா விதமான நன்மைகள் இருக்கிறதுனால மத்தவங்க எல்லாரும் உங்களை காலி பண்ணணும்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க இதனால சிம்மம் என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதம் மட்டும் இல்ல எப்பவுமே யாரையும் நம்பாதீங்க உங்க பிள்ளைகளால நல்ல செய்திகளை பெற போறீங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க மத்தபடி இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கறது இந்த மூன்று யோகத்துடைய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வரக்கூடிய மாதமாதான் புரட்டாசி சிம்மத்திற்கு பிறந்திருக்கு சோ இப்ப வரைக்கும் பார்த்தது புரட்டாசி மாதத்துடைய பொது பலன் சிம்மத்துடையது இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் தெளிவா இருக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரக்காரங்களே மற்றவங்களுக்கு வழியாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு கேது சூரியன் சஞ்சரிக்கிறதுனால சூரிய பகவான் யாரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா இவர் எப்படியுமே முட்டி மோதியாவது நம்ம பையன் இவன் இவனுக்கு நல்லது செய்யணும்னு தான் யோசிப்பார் இல்லையா அதாவது இந்த பாம்பு கிரகத்துடைய தலையில ஒரு தட்டு தட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற உங்களுடைய கேள்விகளுக்கு அந்த கேள்வியே வேணா தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குருபகவானுடைய பார்வை எல்லா விதங்களிலையும் நன்மையை கொண்டு முடிகிறது எல்லாமே நன்மையிலே முடிகிற மாதிரி அந்த கேது அடக்கி ஆட்சி புரிகிறார் போன மாசம் வரைக்கும் எனக்கு கஷ்டம்ங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு உங்களுடைய கஷ்டங்கள் விலகி இருக்குங்கிறத நீங்க உணரக்கூடிய மாதமா இருக்க போகுது கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும் நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி சாதிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் மேம்படும் போடா பாத்துக்கலாம் நம்மளால முடியாதது இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு கிடைக்கும் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க மத்தபடி இந்த காலகட்டத்தில் மறைந்து போன உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது உங்களுடைய திறமையை இந்த உலகம் அறிய போகுது மாதம் முழுவதுமே சுக்கர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் கொடுத்த வாக்கை இந்த மாதத்துல காப்பாத்துவீங்க நிம்மதியா வாழ்ந்திடக்கூடிய நிலை உண்டாகும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும் வம்பு வழக்குகள் எதிர்ப்புகள் இதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு சாதகம் அலையிறீங்க முக்கியமா உங்களுடைய எதிரிகள் மறைவாங்க உங்ககிட்ட ஒன்னு சரணாகதி அடையணும் இல்லைன்னா ஓடி ஒழியணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இந்த மாதத்துல நீங்க பார்க்க போறீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் மனசுல நினைக்கிறத சாதிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு இந்த மா மாதம் உங்களுக்கு சாதகமாய் இருக்க போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும் பிள்ளைகளோட நலனில் அக்கறை அதிகமா செலுத்த போறீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏற்படுற பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் விவசாயிகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மையை தரக்கூடிய மாதமா லாபத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் ஐந்து ஆறு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு அக்டோபர்ல ஒன்னு ஏழு பத்து இந்த ஐந்து நாட்கள் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க பரிகாரம் இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும் அப்பா நாங்க பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செய்யணுமா மேடம் அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா தெரு பக்கமா பார்த்தோம்னாவே பொதுவாவே எங்கெங்கயும் இருப்பாரு பாருங்க விக்னங்களை தீரக்கூடிய விநாயக பெருமான் உங்களுக்கு காட்சி அளிச்சுக்கிட்டே இருப்பார் அங்கேயும் வழிபாடு செய்யலாம் முடிஞ்சதுன்னா நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்கிறதுல திறமை அப்படின்னா இந்த பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப அதிகம்ங்க சாதிக்க பிறந்தவண்டா அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பிறவியிலேயே வந்துட்டு ஏதாவது ஒரு சாதனை புரியக்கூடிய நோக்கத்துல தான் இந்த பிறவி எடுத்திருப்பீங்க உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த பண வரவு வருங்க வியாபாரத்திலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்குங்க இந்த தெம்பில்லப்பா எனக்கு போதும் என்னால முடியல அப்படிங்கிற நிலை போகுது முக்கியமா பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகுது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க உங்களுடைய சாதுரியமான செயல்பாடு நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கு புதுசா வண்டி வாகனத்தை வாங்க போறீங்க பொருளாதார நெருக்கடிகள் விலக வரப்போகுது உங்களுடைய வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகும் ஆனா இருந்தீங்க அப்படின்னா பெண்களால பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆண்களால உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்கும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணிகள் வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உங்களோட நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா இவர் வாக்குஸ்தானத்துல கேதுவோட இணைந்து சஞ்சரிக்கிறதுனால பண விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானுடைய ராசிக்கு அதிபதியா இவர் இருந்து எல்லா பிரச்சனையும் தடுத்துக்கிட்டு இருந்தாலும் கேது பகவான் யாரு ஒரு பாம்பு கிரகம் இல்லையா இவர் எப்படி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணுவாருங்க ஸோ பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் மட்டும் வேண்டாம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவசரமா செஞ்சோம் அப்படின்னாக்கா சாதகமான வேலை கூட நமக்கு வந்து பாதகமா முடிகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் உத்தியோகப்படிகளில் இருக்கவங்க கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவது நன்மையை அதிகமாக பார்க்கலாம் இல்லை அப்படின்னாக்கா அரசு வழிகளில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் இப்ப என்ன பண்ணணும் என்னம்மா தான் சொன்ன எல்லாமே சாதகமா இருக்கு அப்படின்னு நல்ல காலகட்டத்தில் தாங்க நம்ம கவனமா இருக்கணும் புரியுதுங்களா அதை மட்டும் அறிவுறுத்திட்டு இருக்கேன் முக்கியமா இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வையால பண வரவிற்கு குறைவே இருக்காது வம்பு வழக்குகள்ல கூட உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு பெருகும் புதுசா வீடு கட்ட போறீங்க வீடு கட்டுறவங்களுடைய முயற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றியை கொடுக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமாக இருப்பது அவசியம் பெண்களுக்கு குடும்பத்தை அனுசரிச்சு செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் ஆறு ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இது இருபத்தி நாலு இருபத்தி எட்டு அக்டோபர் ஒன்னு ஆறு பத்து பதினஞ்சு இந்த ஆறு நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாளா இருக்கிறதுனால இந்த நாள நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு பெருகி வரும் சூப்பருங்க நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் திறம்பட செயல்பட்டு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய கூடிய விதத்துல பிறவியிலேயே குணம் படைத்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமா பிறந்திருக்கு இதுக்கு காரணக்கர்த்தாவா செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்த வருவாயை கொடுக்கிறார் முன்னேற்றத்தை கொடுக்கிறார் இந்த மாதத்துல அவரால் முடியாது அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து நெருக்கடிகளையும் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் மருத்துவம் காவல்துறை ஹோட்டல் விவசாயம் மெடிக்கல் இந்த மாதிரி ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு யோகமான மாதமா இருக்க போகுது போகுது தடைப்பட்ட வேலைகள் கடகடன நடக்கும் பொருளாதார நெருக்கடிகள் நீங்க வேலை பார்த்து வரக்கூடிய உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மங்களத்தை உண்டு பண்றதுனால நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி சாதனை புரிய போறீங்க பண இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கா அந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு வரவேண்டிய பணம் கட்டாயம் உங்க கைக்கு வரும் குடும்பத்தில் அதிகரிக்க போகுது முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியும் உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் வியாபாரம் தொழிலிருந்து வந்த போட்டி எதிர்ப்புகள் எல்லாமே விலகும் அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரப்போகுது ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு வரவுகள் அதிகரிக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் எட்டு இந்த நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு அக்டோபர்ல ஒன்னு பத்து இந்த மூன்று நாட்கள் சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாள் நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொண்டு முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதிகாலை

விதங்கள் எட்டு உங்களுடைய புகழ் பரவுறதுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமா அமைஞ்சிருக்கு பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்